அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, மிகுந்த சிரமம் பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேர்களே, இது உங்களுக்கு மிக மிக முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன் மிகுந்த சிரமம் பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் அஷ்டம சனிங்கிறது ஒன்று முடிஞ்சிருச்சே, இன்னமும் நான் ஏன் சிரமப்பட போகிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். அஷ்டம சனியும் கண்டக சனியும் 5 வருட காலங்கள் இருந்ததுங்கிறத தாண்டி 5 வருட காலம் உங்கள் லைஃப்பில் முக்கியமான சில விஷயங்களை கெடுத்துட்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். ஒரு நல்ல லெவலுக்கு போக வேண்டியவங்களை சரிச்சு விட்டுட்டா எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு 4 படி ஏறி நிற்கும் போது திருப்பி 3 படி இறக்கி விட்டுட்டா அந்த இழப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தானங்க இருக்கும். அந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் ரெண்டே ரெண்டு கோவில் தான் சொல்ல போகிறேன். ரெண்டே ரெண்டு கோவில். இந்த ரெண்டே ரெண்டு கோவில் மட்டும் மிதுனராசிக்காரங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவ்வளோ பெஸ்ட்டாகவும் அவ்வளோ பாசிட்டிவாகவும், ஏன் உங்கள் லைஃப்பையே திரும்பி வைக்கிற மாதிரி ஒரு அவ்வளோ பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். 2024 இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா இவ்வளவு பெரிய மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. நான் முன்னாடியே ஒரு 5 கோவில் சொல்லியிருந்தேன் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த 5 கோவிலுக்கு நான் இது வரைக்கும் 2 கோவில் போயிட்டு வந்திருக்கேன். இன்னும் 3 கோவில் போகலை. 3 கோவில் பின்வரும் நாட்களில் போக போகிறேன். இந்த வீடியோ பார்க்குற மிதுன ராசினியர்கள் உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா நான் அடுத்து வர கோவில்களுக்கு போகும்போது உங்கள் நட்சத்திரத்துக்கும் உங்கள் பெயருக்கும் நானே அர்ச்சனை பண்ணிட்டு வருவேன். ஏன்னா இந்த வீடியோவை வெளிநாட்டிலேருந்து நிறையா பேர் பார்க்கலாம், வெளி மாநிலத்திலேருந்து நிறையா பேர் பார்க்கலாம், ஒரு சில பேரால் போக முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்காக கண்டிப்பாக AMUDHAN ASTRO அப்படிங்கிற இந்த யூடியூப் மூலியமாக நான் போயிட்டு வரேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா 2024 மிதுன ராசிக்காரங்க கஷ்டப்படக்கூடாது, பல நன்மைகள் பட வேண்டும், அசிங்கங்கள் படக்கூடாது, அவமானங்கள் படக்கூடாது, வேதனைகள் படக்கூடாது, சுய மரியாதையை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு தாட்டு. ஏன் மிதுன ராசியை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறேங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். மிதுன ராசி அப்படின்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி 3வது ராசி. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கஜினி முகமது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுறவே மாட்டாங்க. தன்னால் முடிந்தவரை போராடுவார்கள். அவர்களுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான், பெருசா அதை வருத்தப்பட மாட்டாங்க. ஆனால் இப்படி உள்ளவங்களுக்கு 5 வருஷமா தொடர் போராட்டம், தொடர் தோல்வி இருந்தால் எவ்வளோ கஷ்டமா இருக்கும், எவ்வளோ வலி வேதனை உருவாக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில படிப்பு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை, வெளிநாடு, வெளி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், பண தேவைகள், இது ஒவ்வொன்றும் கண்ணில் இடி விழுந்த மாதிரி இருந்திருக்குங்க. யார்கிட்ட என்ன பிரச்சனையை சொல்லி அழறதுன்னு தெரியாம தனக்குள்ளேயே பல எண்ணங்களை பூட்டி வைத்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் வெளிப்படையாக பிரச்சனைகள் சொல்கிறேன், அதற்கு சொல்யூஷனும் சொல்கிறேன். முதல் பிரச்சனை, ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களுக்கும் படிப்பில் சில சுமாரான பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் மெயினாக படிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் பண்ணிக்கவே வேண்டாம், ஆண்கள்னாலே மோசமானவங்க, பெண்கள்னாலே நான் நிறைய ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற இருவேறான கருத்துக்கள் உள்ளுக்குள்ள புதஞ்சு இருக்கும். ஏன்னா ஒரு லவ் ஃபெயிலியர், ஒரு நம்பி வந்தவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேருக்கு மன வாழ்க்கையில் தோல்வி, மன வாழ்க்கையிலே தோல்வி. கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து 10 வருஷம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் 11வது வருஷத்துல பிடிக்கலன்னு சொல்றாங்க பாருங்க, அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு 5 நாள் பழகினவங்க நம்மள்கிட்ட கொடுக்கக்கூடிய சந்தோஷமும் 5 ஆண்டு வருட காலமாக நம்மள்கிட்ட வாழ்ந்தவங்க பிடிக்கலன்னு சொல்லும்போது எவ்வளோ வேதனையாக இருக்கும். இரண்டாவது மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எடுத்து வைக்கிறோம்னா அதில் ஃபெயிலியர். அவங்க நம்மள்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் வாழறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளை தேடி வராங்கன்னு தெரியும் போது எவ்வளோ வருத்தமாக இருக்கும். உண்மையை சொல்லிட்டா கூட பரவாயில்லைங்க, ஆனால் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க பாருங்க, இது எவ்வளோ வலிக்கும். அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது நம்ம நம்பி ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அந்த நம்பிக்கையை துளைத்து பணத்தை இழந்து மான மரியாதையை அடகு வச்சு, ஏன் ஒரு கட்டத்தில் நம்ம உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு பார்ட்டை வித்தாவது நம்ம வாழ்க்கையை வாழலாமா, இல்லை தவறான முடிவை எடுத்துடலாமாங்கிற அளவுக்கு சில மிதுன ராசிக்காரர்கள் சென்ற ஆண்டு சென்றிருப்பாங்க. இன்னமும் சில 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 மிதுன ராசினியர்களுக்கு வாழ்க்கையின் படிக்கட்டுகள் மிகவும் மோசமாக இருந்திருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் லெவலில் கொண்டு போய் விட்டுருக்கும். கூட இருக்கிறவங்க நம்ம சீக்கிரட்டை வெளியில சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்த்துருப்பாங்க. பணம் கொடுத்த இடத்துல வாங்க முடியாது, வாங்கின இடத்துல கொடுக்க முடியாது. பணம்ங்கிற ஒரு விஷயத்தினால குடும்பத்தை மறந்து தலைமறைவு வாழ்க்கை வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். தவறான தொடர்புகள் ஏற்பட்டிருக்கும், எதுலேருந்தும் வெளில வர முடியாது. நம்ம தவறான விஷயத்துல இருக்கோங்கிறது தெரிஞ்சும் இல்லை இனிமேல் இப்படி தான் வாழ்ந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணும். ஒரே கட்டத்தில் நமக்கு ஆறுதலாக நம்ம மனசை புரிஞ்சுக்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நபர் நம் வாழ்க்கையில் வருவாரா என்கின்ற ஏக்கமும் உருவாயிடும்.
நல்லா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மிதுன ராசினர்களே. மிதுனம் அப்படின்னா இணைந்து செயல்படுதல். யாரோட வேணாலும் இணைந்து செயல்படுவாங்க, யாரோட கஷ்டத்தையும் தாங்கிப்பாங்க, யாருக்காக வேணாலும் எந்த லெவல்லையும் கஷ்டத்தை பொறுத்து போய் அவங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு மனசுல சில வருத்தமான விஷயங்கள், சில வேதனையான விஷயங்கள், ஏன் இன்னமும் சில சங்கடமான விஷயங்கள் வரத்தான் செய்யும். இவ்வளவையும் தாண்டி இவங்களுக்கு ஒரு தொடர் அவமானம், தொடர் தோல்விகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த ஸ்தலத்திற்கு சென்றால் அவ்வளவு மரியாதை, இந்த கோவிலுக்கு சென்றால் அவ்வளவு புண்ணியம். இந்த கோவிலுக்கு ஒரு முறை நான் சொல்ற மாதிரி இந்த நாள் தான் போகணும், இந்த கிழமை தான் போகணும், இந்த டைம்ல தான் போகணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. எந்த நேரம் வேணா போங்க, எந்த டைம் வேணா போங்க. ஏங்க இந்த கோவிலுக்கு என்னால் போக முடியல, இந்த கோவில் இருக்கிற கடவுளை நெட்டில் ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் மொபைல்லையான்னு பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு ஆனந்தத்தை தரும், நிம்மதியை ஏற்படுத்தும், மனதில் சந்தோஷத்தை உருவாக்கும். அதாவது பஞ்ச பூதங்களில் ஒரு ஸ்தலம் காளகஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற காளகஸ்தியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பரிகார ஸ்தலம். இங்க இருக்கிற சிவபெருமானை நீங்க வணங்கினாலே போதும் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறையா பேர் காளகஸ்தி போயிருப்பாங்க, பரிகாரம் பண்றதுக்காக மட்டுமே போயிருப்பாங்க. அங்கு உள்ள இறைவனை சிவபெருமானை வணங்க வேண்டும் என்கின்ற உரிய நோக்கத்தோடு சென்று பாருங்களேன். அந்த பஞ்சபூத ஸ்தலம் அவ்வளவு ஒரு பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம், மனதில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு என்னால் போக முடியாது சார், ரொம்ப தூரம் இருக்கு சார் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த இறைவனை ஒரு முறை வணங்கி பாருங்கள். அந்த இறைவனுடைய படத்தை ஒரு முறை ஞாபகம் வைத்து கொண்டு அடுத்ததொரு வேலையை செய்து பாருங்கள். இடையிலே இல்லாத பிரச்சனைகள் நிறைவேறும், மனதில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக பிறக்கும். இது நிறையா பேர் செஞ்சு அனுபவபூர்வமாக வெற்றி அடைஞ்சவங்களுக்காக கிடைத்த செய்தியை ஒவ்வொரு மிதுன ராசி நேயர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று செய்கிறேன். நான் இந்த கோவிலை பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் போகலான் இருக்கேன். ஸோ இந்த கோவில் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க, உங்களுக்காக ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நானே இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்தலம், இந்த ஸ்தலம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மிதுன ராசி நேயர்களுடைய மனதிலும் பல விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
தன்னோட கூட இருக்கிறவங்களுக்காக மட்டுமே வாழற மாதிரி இருக்கும். தனக்கென்று அவருடைய ஆசை, அவருடைய சந்தோஷம், அவருடைய எதிர்பார்ப்பு, அவருடைய மன நிறைவு அப்படிங்கிறத வெளியில சொல்ல முடியாது. அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர தனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடணும்னு நினைப்பாங்களே தவிர தனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட மாட்டாங்க. எல்லா இடத்திலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபராக இருப்பினும் திருமணம் ஒரு தடையாக இருக்கும். வெளிநாடு செல்வது போராட்டமாக இருக்கும். வேலைக்கு சென்றாலும் உரிய மரியாதை இல்லாமல் வாழ்வீர்கள். சுய வாழ்க்கையில் சுயமரியாதை, அதாவது உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்டே இல்லாமல் இருப்பீங்க. உங்களுடைய மேல் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக இருப்பான். அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். தேவையில்லாத நபர்களிடம் டிபெண்டாக இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கும். திருமணமானாலும் வனவாச வாழ்க்கை தாங்க உங்களுக்கு. நிறைய இடத்துல பெத்தவங்களுக்காக நீங்கள் பரிஞ்சு பேசி லாஸ்டில் ஒன்றுமே இல்லாமல் போய் உக்காந்துருப்பீங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்களும் சரி, கூட இருக்கிறவங்களும் சரி, உங்களை புரிஞ்சுக்கிட்டதா சரித்திரமே கிடையாது. வாழ்க்கையில் உங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் உங்களுடைய மனதையும் புரிந்து கொள்ளும் நபர் இது நாள் வரைக்கும் பிறக்கவே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு கஷ்டத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு ஸ்தலம் மிகப்பெரிய மன ஆறுதலை கண்டிப்பாக தரும். இந்த ஸ்தலம் உங்களால் என்னைக்கு முடியுதோ போங்க. இந்த ஸ்தலம் புதன்கிழமை போனால் ரொம்ப விசேஷம். சுவாமிமலை அருகில் இருக்கக்கூடிய ஆதனூர் அப்படிங்கிற ஊரில் 108 திவ்ய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவில் தாங்க இந்த கோவில். இந்த
ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் கோவில்.
சுவாமிமலையிலேருந்து பக்கத்தில் ஆதனூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது. அதாவது அறுபடை வீடு சாமிமலை இருக்குல்ல கும்பகோணம் பக்கத்தில், அங்கேருந்து ஆதனூர் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு நல்ல விஷயம். ஒவ்வொரு மிதுன ராசியுடைய வாழ்க்கையும் நல்ல மாற்றம் ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஒரு நல்ல பரிகார ஸ்தலம். இங்கே போயிட்டு வாங்க, உங்கள் மனசை நீங்கள் வென்று விடலாம். உங்கள் மனசுக்கு இனிமையான ஒரு வாழ்க்கை, ஒரு காலகட்டத்தை அமைத்து கொள்ளலாம். டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் மிதுன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்காக இந்த கோவிலுக்கு போயிட்டு நானே அர்ச்சனை பண்ணிட்டு வரேங்க. நன்றி, வணக்கம்.